உங்க எல்லாரையும் பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வருஷம் வரைக்கும் நிறைய பேர் கான்ஃபரன்ஸ் காலில் ஐந்து மணி பிரேயர்ல வந்து என்னோட இணைந்து செபிப்பார்கள். நான் யாரையுமே பார்த்ததில்லை. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் பாஸ்டர் அம்மாவை நான் பார்க்குறேன். அவர்கள் மூலம் உங்களை ஒரு சிலரை பார்க்கறதுல கான்ஃபரன்ஸ் காலில் இணைஞ்சிருப்பீங்க. அவங்களெல்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. பக்கத்துல கரங்களை பிடித்து சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு கேளுங்களேன். பின்னாடி எல்லாம் கரங்களை கொடுங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர் சொல்றீங்களா? ஹல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. ஆமென். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் வேதத்திலே சொல்லப்படுகிறது, சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் எப்பொழுது நாம் எந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷமா இருக்கணும். இந்த நாளிலே முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் தேவனுக்கு நன்றி செலுத்தி உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சபையிலே வந்து பெண்கள் மத்தியிலே என்னை செய்தி கொடுப்பதற்காக அழைத்த அருமையான போதகர் அம்மாவுக்கும் பாஸ்டருக்கும் என் இருதயத்திலிருந்து நான் நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏசப்பாவுக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. உங்க எல்லாரையும் பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாள்ல வந்து பெண்கள் கொண்டாட்டம் இல்லையா? பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது சாதனை படைத்தவர்கள் யாரெல்லாம் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. சாதிக்கிறவர்கள் பெண்கள். ஆமென். ஆரம்பத்திலே வந்து சிஸ்டர் வந்து லீட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, கிருபையினாலே வந்து கிருபைகளை கொண்டு நாம் ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுப்போம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஹல்லேலூயா. முதலாவது பாடலாக கிருபையை கொண்டு உங்களுக்கு ஊழியங்களை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி பாடினாங்க. அதே போல குரு நாடகத்திலும் பார்த்தா அதிகமா கிருபை பெற்றவளே வாழ்க. ஹல்லேலூயா. கிருபை பெற்றவளே வாழ்க. மரியாதை மட்டுமல்ல, நம்மளையும் பார்த்து ஏசப்பா அந்த நாட்களிலே சொல்றாங்க கிருபை. ஹல்லேலூயா. அந்த கிருபை அந்த நாள்ல யார் யாருக்கெல்லாம் வேணும் என்று ஆசைப்படுறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நாம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நாம் யாராவது ஒருவர் வாசிப்போம். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு அதனுடைய ஒன்பதாவது வசனம்.
அதற்கு அவர் அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றதான ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் அந்த கிருபை வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தெல்லாம் நீங்க வாசிக்கும் போது பவுலை உயர்த்தாதபடி, பரிசுத்த பவுலை உயர்த்தாதபடி அவருக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டுள்ளது என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. முள் என்று சொல்லும்போது ஒரு பலவீனம். ஹல்லேலூயா. இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற எல்லாருமே நான் வந்து எப்பவுமே பலவீனப்பட்டதில்ல, நான் எப்பவுமே ஆரோக்கியமா இருப்பேன், எப்பவுமே நான் ஆரோக்கியமா மட்டுமே இருப்பேன், எனக்கு எந்த ஒரு பலவீனம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலவீனம் இல்லையா? ஆமென். ஹல்லேலூயா. ஆனா அந்த பலவீனத்துல ஏசப்பா பார்த்து, அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து, பரிசுத்த பவுலை பார்த்து சொல்றாங்க, என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா. என் கிருபை மட்டும் உனக்கு போதும். இந்த உலகத்துல விலை மதிக்க முடியாத ஒன்று எதுன்னு சொன்னா கிருபை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இலவசமாய் கிடைப்பது எது? கிருபை இல்லையா? அப்ப என் கிருபை உனக்கு போதும் என்று ஏசப்பா பார்த்து சொல்றாங்க. இங்க இருக்கிற அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளிலிருந்து வாலிபர்கள், பெரியவர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. எல்லாரையும் பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றதான ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதும். கிருபைனா என்ன? ஹல்லேலூயா. கிருபைனா என்ன நம்ம சொல்ல முடியும்? முடியாதவைகளை முடிய வைப்பது கிருபை. ஆமென். முடியாத காரியங்களை முடிப்பதுதான் கிருபை. அது எல்லாருக்குமே கிடைச்சிடுமா? கிடைக்காது. நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்துல, படித்தவர்கள், பட்டதாரிகள், அழகானவர்கள், வசதி படைத்தவர்கள், பல மேதைகள், விஞ்ஞானியர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அது எல்லாருக்குமே கொடுக்கப்படாத அந்த கிருபை. ஹல்லேலூயா. யாருக்குமே கொடுக்கப்படாத கிருபை தான் இந்த நாளில் உங்களுக்கு ஏசப்பா கொடுத்திருக்கிறாங்க. அந்த கிருபைனால தான் நீங்க எல்லாரும் என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்து உங்க மேல வைத்த கிருபை பெரியது. ஹல்லேலூயா. அப்ப கிருபை அப்படின்னு பார்க்கும்போது, அப்படி விளக்கத்தை கூட நம்ம பார்க்கும்போது, நாம் ஒரு காலத்துல நாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னா புறஜாதிகளாய் வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா? இயேசுவை அறிவதற்கு முன்பதாக நாம் எப்படி இருந்தோம்? புறஜாதிகளாய் வாழ்ந்துட்டு இருந்தோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த யூதருடைய அந்த ஜனங்களுக்கு, யூதன் சொல்லும்போது இயேசுடைய பிள்ளைகள் இல்லையா, அவர்களுக்கு கொடுக்கப்படாத அந்த கிருபையை இயேசப்பா நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்திருக்கிறாங்க. அந்த பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரிக்கும்படியாக இயேசப்பா என்ன செஞ்சிருக்காங்க? நம் சுதந்திரவாளியா இருக்கும்படியாக அந்த பரலோக ராஜ்யத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறாங்க கிருபையினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. Praise the Lord. நன்றி ஆவியானவரே. பாருங்க, ஒரு சின்னதா ஒரு உதாரணம் பாருங்க. என்னன்னா, ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாங்க, வசதி படைத்த ஒரு மனிதர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல வந்து ஒரே ஒரு மகன். அந்த மகன் என்ன செய்வாங்கன்னா, அந்த தகப்பனுக்கு கீழ்ப்படுறது இல்ல, பயப்படுறது இல்ல, அப்பா சொல்ற பேச்சு என்ன செய்யறது இல்ல, கேட்கறது இல்ல. ஆனா ரொம்ப வசதி படைத்த ஒரு மனுஷன். அவங்க என்ன செய்வாங்க? இஷ்டம் போல என்ன செய்வாங்களாம்? ஊர் சுத்திட்டே இருப்பாங்களாம் அந்த மகன். அந்த நேரத்துல அந்த வழியா அதே ஊர்ல வந்து ஒரு பிச்சைக்காரரும் இருந்தாங்களாம். அந்த பிச்சைக்காரர் என்ன செஞ்சுட்டாங்க? பிச்சைக்காரனா என்ன? பிச்சை எடுத்து அவங்க என்ன செய்வாங்க? வருகிற அந்த வருமானத்தில் வைத்து என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க இல்லையா? அப்படியாக அந்த பெரிய பணக்காரர் வீட்டிலே வந்து ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் ஆகாரம் தான் கிடைக்குமா என்று கேட்டாங்களாம். யாரை பார்த்து? பணக்காரரை பார்த்து. நான் இடையில இடையில ஒரு சில கேள்விகளை கேட்பேன், அப்பதான் எனக்கு மெசேஜ் போயிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, அந்த இடத்துல வந்து அந்த பிச்சைக்காரர் அந்த பணக்காரர் இடத்துல வந்து எனக்கு கொஞ்சம் ஆகாரம் கிடைக்குமா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கிறது, எனக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்களாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்கள அழைத்து அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்கள வஸ்திரங்களை மாற்றி அவங்கள குளிக்க வைத்து அவங்களுக்கு புது வஸ்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு உணவை கொடுத்து அமர வைத்தார்களாம். ஹல்லேலூயா. சாப்பாடு கொடுத்தது மட்டும் அல்லாமல் அந்த இருக்கிற அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அந்த பிச்சைக்காரருக்கு எழுதி வைத்தாங்களாம். பாருங்களேன், அந்த பிச்சைக்காரர் என்ன செஞ்சிருப்பாங்க? எனக்கு வயிறு நிரம்ப ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா போதும், நான் சாப்பிடுவதற்கு சாப்பாடு மட்டும் போதும், பசி ஆற்றுவதற்கு சாப்பாடு இருந்தா போதும்னு நினைச்சிருப்பாங்க. ஆமா தானே? ஆனா பாருங்க, அந்த பெரிய பணக்காரர் யாருமே தெரியாது, அறிமுகமே இல்லை. அந்த ரோட்டு வழியா போயிட்டு அந்த பிச்சைக்காரனை கூப்பிட்டு என்ன செய்யறாங்க? இந்த சொத்தெல்லாம் உனக்கு தான் என்று. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அது போலதான் நம்ம புறஜாதிகளாய் வாழ்ந்துட்டு இருந்த நம்மை ஹல்லேலூயா கர்த்தர் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அந்த கிருபையை கொடுத்து நம்மை பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யூதருக்கு கூட என்ன செய்யல? கொடுக்கல. தன்னுடைய சொந்த ஜனத்திற்கு கூட ஏசப்பா என்ன செய்யல? கொடுக்கல. அந்த புறஜாதியா வாழ்ந்துட்ட நமக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எபேசியர் எடுத்தவர்கள் வாசிக்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிப்போமா? எபேசியர் இரண்டு ஐந்தாவது வசனம்.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ஆமென். ஹல்லேலூயா. இங்க பாருங்களேன், எபேசியர் இரண்டாம் ஐதி அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஹல்லேலூயா. கிருபை, கிருபையினாலே நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருக்கோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில நாம் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக அல்லது இயேசு நம்மளை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக நாம் எப்படி இருந்தோம்? கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்களேன், இமேஜ் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் கேட்டா தனித்தனி விதத்துல என்ன செய்வீங்க? நான் இப்படி ரட்சிக்கப்பட்டேன், நான் இப்படியா வந்தேன், இயேசு கிறிஸ்து இப்படியா என்னை தெரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இந்த வழியா வந்தேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சேன், அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருடைய சாட்சி கேட்கும்போது ரொம்ப பெருசா இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, ஏசப்பா பிசாசு பிடியிலிருந்து கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க பாவத்தினால. ஒரு சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய பில்லிசூனிய கட்டுகளிலிருந்து ஆண்டவர் கிருபையினால ரட்சித்திருப்பார். ஹல்லேலூயா.
சாபத்திலிருந்து பலவிதமான சூழ்நிலையை நம்ம சொல்லிக் கொண்டே போகலாம். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஏசப்பா என்னை கிருபையினாலே ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் நான் வந்து ஒரு பயங்கரமான இந்து பேக்ரவுண்ட்ல பிறந்து வளர்ந்த ஒரு பெண் தான். என்னுடைய சாட்சி வந்து ரொம்ப பெரியது. ஹல்லேலூயா. நாங்க எப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னா, இந்த காட்டேரின்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தெய்வத்தை வணங்குற குடும்பத்தை சேர்ந்தவர் தான் நான். ஹல்லேலூயா. எங்க வீட்டுல வந்து என்னோட என்னுடன் பிறந்த மூன்று சகோதரிகள் இருக்கிறாங்க. என்னோட சேர்ந்து நான் தான் முதல் சகோதரி. ஆனா பாருங்க, எங்க வீட்டுல வந்து அந்த காட்டேரி கும்பிடும் போது யாருமே எங்க வீட்டு பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது உயிரை கொல்லுகிற ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை தான் நாங்க வணங்கிட்டு இருந்தோம். அப்படியாக அதாவது இயேசு கிறிஸ்துவே ஏசப்பா என்னை ரட்சிப்பதற்கு முன்பதாக நான் எப்படி இருந்தேன் என்று சொன்னாக்கா, மஞ்சள் போட்டுக்கிட்டு பொட்டு ரொம்ப பெருசா வச்சுக்கிட்டு முடியை முன்னாடி வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு போவேன் நான். எப்போ? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக. இந்து கோவில் எங்க இருக்கிறதோ அங்கேயே தான் போய் நிற்பேன். ஸ்கூல் விட்டு வந்து வந்தா அங்கே அங்கதான் நான் என்ன செய்வேன், இந்து கோவில் தான் இருப்பேன். கையில வேப்பார வச்சுப்பேன். எனக்கு டான்ஸ் தெரியாது, ஆனா அந்த போடுற பாட்டுக்கு ஆக்ஷன் பண்ணிட்டு ஆடிட்டு இருப்பேன். எங்க வீட்டுல இருந்து என்னை தேடி வருவாங்க சாப்பிடறதுக்கு. ஒவ்வொரு நாளும் தேடி வருவாங்க. ஸ்கூல் பேக் எதுவுமே வீட்டுல போட்டுட்டு ட்ரெஸ் கூட மாத்த மாட்டேன். எங்க இந்து கோவில் இருக்குதோ, எங்க பாட்டு போடுறாங்க அங்க போயிடுவேன் நான். ஹல்லேலூயா. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அப்படியா இருந்த என்னை அவருடைய கிருபையினால ஏசப்பா என்னை ரட்சித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஏசப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அவருடைய நாமத்தை பெருமைப்படுத்தும்படியாக நான் பெருமையாக சொல்ல முடியும். அப்படி இந்த இந்து பாரம்பரியத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த என்னை இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாங்கன்னா கிருபையினாலே ரட்சித்தார். ஹல்லேலூயா. அப்படியாக தான் இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தானா வரல, தானா இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தருக்கும் கேட்டு பார்த்தா தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய காரியங்கள் இருக்கும். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் இயேசப்பா உங்களை கிருபையினால என்ன செஞ்சிருக்காங்க? ரட்சித்திருக்காங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, அஹ், கலாத்தியர் ஒன்று ஆறுல நம்ம வாசிப்போம். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. நாம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? அவருடைய கிருபைகளால நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கோம் நம்முடைய வாழ்க்கையில. பாருங்க, அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது கிருபையினாலே நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாருமே அழைக்க முடியாது, யாருனாலும் உள்ள வந்துட முடியாது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை இருந்தா மட்டும்தான் அவர் என்ன செய்வாராம்? அழைப்பாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அழைத்தவர் உன்னை மறவார். ஆமென். அழைத்தவர் ஒரு நாள் இயேசுவா என்ன செய்ய மாட்டாங்க? நம்மளை மறக்க மாட்டாங்க. ஏன் என்று சொன்னால் அவர் கிருபையினாலே நம்மளை அழைத்திருக்கிறார். ஒரு சபைக்குள்ள வருவதற்கு அவருடைய கிருபை இருக்கணும். அவருடைய கிருபையினாலே நீங்க தாயின் கருவில் உருவாகும் முன்னே, உங்களுடைய கரு உருவாகும் முன்னே ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி உங்களை அழைத்திருக்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. பாருங்க.
நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு, நான் படித்து முடித்து விட்ட பிறகு யாருக்கும் கிடைக்காத ஒரு கிருபை ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்களேன், அந்த நாட்களிலே பைபிள் காலேஜ் போகணும்னு எல்லாருமே விரும்பினாங்க. ஆனா என்னுடைய வீட்டில என்னுடைய என்னுடைய அம்மா எனக்கு வந்து பொருத்தனை பண்ணி என்னை ஊழியக்காரியா நியமிக்கணும் அப்படின்ற அவங்களுடைய கட்டாயத்தினால நான் என்ன செஞ்சேன்னா பைபிள் காலேஜ் போனேன். கடமைக்காக போனேன். ஆனா அது போவதற்கு முன்பதாக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தது. எல்லாருமே அந்த பைபிள் காலேஜுக்கு போயிட முடியாது. பிலீவர் சர்ச் தமிழ்நாட்டிலே முதலிடத்தில் இருக்கிறதான கே பி யோகனான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஸ்தாபனத்திலே நான் பைபிள் காலேஜ் மூன்று வருஷம் படித்து முடித்தேன். அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சரி வீட்டுல ஏதோ சொல்றாங்களே அப்படின்றதுனால நான் என்ன செஞ்சேன்னா என்னுடைய பாஸ்போர்ட்டை ஒரு ரெண்டு அப்புறம் என்னுடைய என்னுடைய ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து விட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரதரிடம் கொடுத்து விட்டேன். அவங்க என்ன செஞ்சாங்க, அதை எடுத்து சப்மிட் பண்ணாங்க. காலேஜ் லெட்டர் எல்லாருக்குமே போயிடுச்சு, உனக்கு வர்றது கஷ்டம். ஏன்னு சொன்னா டிகிரி படித்தவர்கள் நிறைய படிச்சவங்க மட்டும்தான் அங்க போக முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆனா நீங்க என்ன நினைச்சீங்க, நான் என்ன படிச்சிருப்பேன், நான் டென்த்து தான் முடிச்சேன். டென்த்து முடிச்சுட்டு வீட்டுல கொஞ்ச நாளா இருக்கும்போது தான் இது காலேஜ் லெட்டர் வராது, அம்மா சொல்றாங்க டைம் பாஸ் நான் போட்டு விட்டேன். ஆனா எல்லாருமே அங்க என்னோட படித்தவர்கள் நூத்தி இருபது ஸ்டூடெண்ட்டும் பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க தான். கொஞ்சம் பேர் தான், ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் ஒரு டென்த்து முடிச்சிருப்பாங்க. அதுல நானும் ஒரு ஆளு. எனக்கு காலேஜ் லெட்டர் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை. எல்லாருமே எடுத்துட்டாங்க கூட போன் பண்ணி எனக்கு சொல்லியாச்சு, நிம்மதி அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்னை தேடி காலிங் லெட்டர் வந்தது. ஏன் என்று சொன்னால் அவர் என்னை கிருபையினாலே அழைத்தார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையினாலே அழைத்தார். அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் எப்படி இருக்கிறோமா? பாத்திரவான்களாய் இருக்கணுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாங்க பாருங்க, எபேசியர் நான்காம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது தெரியும். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து, ஹல்லேலூயா, பாத்திரவான்களாய் நாம் உண்மையுள்ளவர்களாய் நடக்கும் போது அது கீழே வசனத்தெல்லாம் நீங்க வாசிக்கும், நாம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லும் போது மனத்தாழ்மையாகவும் நாம் எப்படி இருக்கணுமா? மனத்தாழ்மையா, சாந்தமா, நீடிய பொறுமை உள்ளவர்களாய், எல்லாரும் அன்புள்ளவர்களாய் இருக்கணும் என்ற அந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த அழைக்கப்பட்ட அந்த அழைப்பு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கிருபையினாலே நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அழைக்கப்பட்டிருக்கோம். பாருங்க, அப்ப கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம், கிருபையினாலே அழைக்கப்பட்டிருக்கோம். அந்த கிருபையை எப்படி நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும்? ஹல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். ஆரம்பத்துல இருந்து நீங்க கவனிச்சா என்னுடைய செய்தி புரியும் உங்களுக்கு. ஆ நம்ம அந்த கிருபையை எப்படி நம்ம பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. எடுத்தவங்க வாசிங்க. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்று பேதுரு ஐந்து அதனுடைய ஐந்து.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சந்தோஷமா ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா சொல்லும்போது நாம் தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன் என்று சொன்னால் பரலோகத்தில சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, கேருபீன்கள் சேராபீன்கள் ஓயாமல் என்ன சொல்லிக் கொண்டிருக்குது? பரிசுத்த பரிசுத்தர் என்று மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்குது. நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கும் போது அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கணும். இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். அழகா சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாங்க? தாழ்மை உள்ளவருக்கும் கிருபை அளிக்கிறார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தாழ்மையா இருக்கணும். முதலாவதாக யாரிடத்துல அந்த தாழ்மை காணப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது பாடல் கூட இருக்கிறது இல்ல, தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. யாரிடத்துல தங்குதான் கிருபை? தாழ்மை உள்ளவரிடத்துல. ஹல்லேலூயா. இப்ப நம்முடைய வாழ்க்கையில முதலாவது அந்த கிருபையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தாழ்மையா இருக்கணும். ஹல்லேலூயா. தாழ்மையா இருக்கிறீங்களா எல்லாரும்? ஹல்லேலூயா. தாழ்மைனா எப்படி? ஹல்லேலூயா. பாருங்க, வேதத்துல கூட பார்க்கும்போது இரண்டு மனிதர்கள் செபிக்க போறாங்க இல்லையா? பரிசேயன் ஆயக்காரன் செபிக்க போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்களா, அந்த பரிசேயன் ஆயக்காரனை குற்றப்படுத்தி நான் அவனை போல இல்லை அவனை போல இல்லைன்னு ஜெபிக்கிறாங்க. ஆனா ஆயக்காரன் என்ன சொல்றாங்கன்னா, பாவியாகி என் மேல் கிருபையா இருங்க. தாழ்த்துகிறதான ஒரு அனுபவம். தன்னை தானே நாம் என்ன செய்ய வேண்டும்? தாழ்த்த வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நாம் தாழ்த்தும் போது அந்த கிருபையை நம்ம என்ன செய்ய முடியும்? பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து கூட என்ன செஞ்சானா, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும், அதாவது மரண பரியந்தமும் சிலுவையில தம்மை தாமே தாழ்த்தினார். ஹல்லேலூயா. அவர் இயேசு கிறிஸ்து கூட என்ன செஞ்சார்னா தாழ்த்தினார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, சங்கீதம் இருபத்தி ரெண்டு அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் இருபத்தி இரண்டு அதனுடைய ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன்.
ஆமென். இந்த இடத்துல பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாங்க, நானோ புழு, ஹல்லேலூயா, மனுஷன் அல்ல, மனுஷனால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? தாவீது யாருங்க? தாவீதை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தாவீது வந்து ஒரு ராஜா. ஆனா அதற்கு முன்பாக எப்படி இருந்தாங்க? ஆடுகளுக்கு பின்னாக சென்ற ஒரு மனுஷன். அவங்க வீட்டுல அவங்க சகோதரர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா தாவீதை மட்டும் ஸ்பெசிபிக்கா முன்குறிச்சு நீ ஆடுகளை மேய்ப்பதற்கு போ, நீ அதுக்கு தான் லாகி அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல அனுப்புறாங்க இல்லையா? ஆனாலும் பாருங்க, அந்த இடத்துல கூட அந்த ஆடுகள் எல்லாம் மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறாங்க? ஆண்டவருடைய சமூகத்துல தாவீது இருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நானும் ஒரு புழு. அப்ப அந்த புழு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது நசுக்கி போட்டா என்ன செய்யும்? அது வாய் திறந்தும் பேசாது, அது செத்து போகும். அப்படிப்பட்ட அந்த புழுவுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க தாவீது. அப்போ தாழ்த்துகிறதான ஒரு அனுபவம். ஒரு ராஜாவா இருந்தும் கர்த்தருடைய சமூகத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நானும் ஒரு புழு அப்படின்னு சொல்றாங்க. நான் பாம்புன்னு சொல்லல. பாம்பெல்லாம் எப்படி இருக்கும்? படம் எடுக்கும், அது பெருமையை காட்டும், அது கொத்தும். ஹையா பாம்பு வந்து நசுக்கி நம்ம காலில் மிதிக்க முடியுமா? முடியாது. ஆனா புழுவை நம்ம என்ன செய்யலாம்? நசுக்கி அதை மிதித்து போடலாம். அந்த புழுவுக்கு ஒப்பிட்டு தான் தாவீது என்ன சொல்றாங்க, நானும் ஒரு புழு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடல் கூட இருக்குல்ல, இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக அல்லையில் வைத்துக் கொண்டீரே. நல்லவனாக அவருடைய அல்லையில் வைத்துக் கொண்டாராம். ஹல்லேலூயா. தெள்ளு பூச்சி யாரெல்லாம் சொல்ல முடியும்? நான் தெள்ளு பூச்சிப்பா, நான் ஒரு பூச்சி, நான் ஒரு புழு சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாம் இருந்த முன்னாடி இருந்த நாட்கள் ஆண்டவர் நமக்கு நல்ல லைஃப் கொடுத்திருக்கிறார் இல்லையா? நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். ஆமென், ஆமென். ஹலே ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, அப்ப அந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை அவர் தந்தார். தாவீது எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், எப்படியெல்லாம் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை, ஒரு ராஜாவாக ஏசப்பா அந்த இடத்துல தெரிஞ்சு கொண்டாங்க. அப்ப முதலாவதாக அந்த தாழ்மை, அந்த கிருபையை நம்ம பாதுகாக்க நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்ம அந்த தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. முதலாவதாக நாம் கிருபையை பாதுகாக்க தாழ்மையை நம்ம என்ன செய்யணும்? பாதுகாத்துக் கொள்ள நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அவசியமாய் காணப்படுகிறது.